வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வாகை மரச்செக்கு மூலமாக மாடுகள் பூட்டி கரும்பு சாறு புளியிற பாரம்பரிய முறைப்படி தான் பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். வாகை மரச்செக்கு கரும்பு பால் வாகை மரத்தால் ஆன உலக்கையில் செஞ்சு நாட்டு மாடு, அதாவது நாட்டு எருதுகளில் பூட்டப்பட்டு பாரம்பரிய முறைப்படி கரும்பு சாறு பிழியப்பட்டு வருது. இது முழுக்க முழுக்க பாரம்பரியம். கிட்டத்தட்ட தமிழக அளவில் முதல் மரச்செக்கு கரும்பு பாலில் இதுவும் ஒன்று. இதில் இந்த மாதிரி கரும்பு சாறு பிழியும் போது வந்து பார்த்தோம்னா கரும்பு சாறு சூடாகாது. அதாவது கரும்பு சக்கையில் சில இது இருக்கும், அது நமக்கு தேவையில்லை, அது அப்படியே அதில் தங்கிரும். சுத்தமான கரும்பு பால், அதாவது தங்கப்பதம், கோல்டு ப்ராசஸ் அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த அளவில் வந்து சேரும். இது வந்து பார்த்திங்கன்னா இதனோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு உலக்கை வச்சுருக்காங்க. அந்த ரெண்டு உலக்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உலக்கையில் கொஞ்சம் உயரமாக கொடுத்து அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நீளமான ஒரு கம்பு கொடுத்துருக்காங்க, அதை மாட்டோட இணைச்சிருக்காங்க. அப்படியே சுற்றும் போது ஒரு ரெண்டு உலக்கையும் சேர்ந்து சுற்றுது. அதுக்குள்ளே கரும்பை விடுறாங்க. அந்த கரும்பு அப்படியே சாராக பிழிஞ்சு வெளியே வருது. இது செய்கிறதுக்கு என்ன, நமக்கு ஒரு ரெண்டு ஆட்கள் தேவைப்படும். இதுவே இயந்திரத்தில் புளியிற கரும்பு சாறாக இருந்தால் கண்டிப்பாக சூடாகும். இதில் செய்கிறதுனால கண்டிப்பாக சூடாகாது. வாகை மரம் நல்ல மருத்துவ குணம் உள்ள மரம். இது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த வாகை மரம் தான். இதில் நம்ம சாறு வச்சு புளியும் போது நல்ல மருத்துவ குணங்களும் இதுக்குள்ளே உள்ளடக்கி இருக்குது. அதுவும் இல்லாமல் மாடுகள் வச்சு நம்ம புளியும் போது என்னென்னா, நாட்டு மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நன்மை செய்யக்கூடியது தான். அதுவும் காளை மாடுகள் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா திமிழ் வழியாகவும் கொம்பு வழியாகவும் சூரியன்லேருந்து சக்தியை உறிஞ்சி சாணத்து வழியே கொஞ்சம் வெளியேற்றிடும். அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா கிளாம்புகள் இருக்குது பார்த்திங்களா, அந்த கிளாம்பு வழியாக உள்ளே இறக்கும். அப்படி இறக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரும்புச்சாறு இன்னும் மருத்துவ குணம் உள்ளதாக மாறுது அப்படின்னு நான் சொல்லுங்க, விஞ்ஞானிகளே சொல்கிறாங்க நாட்டு மாடுகள் இருக்கிற இடம் நல்லதுன்னு. கிட்டத்தட்ட 3லேருந்து 4 கரும்பு வரைக்கும் ஒட்டுக்கா வச்சா நசுக்கிற அளவுக்கு இந்த நாட்டு மாடுகளுக்கு சக்தி இருக்குது. காரணம் என்னென்னா காங்கேய மாடுகள், அதாவது எந்த நாட்டு மாடுகளாக இருந்தாலும் அதிகபட்சம் 1.5 டன் வரைக்கும் இழுக்கக்கூடிய இழுவை சக்தி இருக்குது. இப்போ நம்ம இது மாதிரி செய்கிறதுனால நாட்டு மாடுகள் வெட்டுக்கு போகிறதுலேருந்து நம்மளால் காப்பாற்ற முடியும். இப்படி செய்கிறதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பொல்யூஷன், அதாவது பூமி மாசுபடாமல் நம்மளால் தடுக்க முடியும். இப்படி செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வேலை பழக்கம்னா ஒரு மாடாக இருந்தால் 40,000, ஜோடியாக இருந்தால் 80,000. இதுக்கு ஒரு மாடு போதும், ஒரு 30,000லேருந்து 40,000 ரூபாய் ஆகும். அப்புறம் இந்த செக்கு போடுறதுக்கு ஒரு 30,000லேருந்து ஒரு 40,000 ஆகும். அதிகபட்சம் ஒரு 80,000க்குள்ளே நம்ம இந்த தொழில் ஆரம்பிச்சுக்கலாம். இப்படி பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நாட்டு இனங்களும் நமக்கு காக்கப்படும். பாருங்கள், நல்லா சக்கையாக புளியுது. இந்த அளவுக்கு மட்டும்தான் இவங்க புளியிறாங்க, இந்த அளவுக்கு மட்டும்தான் புளியிறாங்க. அந்த பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கரும்பு பால் இந்த பக்கம் வந்துட்டுருக்கு, அந்த பக்கம் சக்கை விழுந்துருது. இந்த சக்கை வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கு ஒரு உணவாக போடப்படுது. நமக்கு இப்படி பண்ணுறதுனால வந்து பார்த்திங்கன்னா இயந்திர செலவு கிடையாது. தினம் தினம் எரிபொருள் தேவை. டீசலில் ஓடுற டீசல் இன்ஜினுக்கு நம்ம டீசல் ஊற்ற தேவை கிடையாது, எதுவுமே கிடையாது. இது முழுக்க முழுக்க பாரம்பரியமானது. இப்போ எந்த அளவுக்கு கரும்பு சக்கை அந்த அளவுக்கு அதுலேயும் இன்னும் பால் இருக்குது. இப்போ இதுவே நம்ம இயந்திர செக்காக இருந்ததுன்னா நல்லா சக்கையாக புழிஞ்சு தூள் தூளாக ஆகியிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட கரும்பு வந்து பார்த்திங்கன்னா அந்த கயிறு பதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கயிறு இதுலேருந்து அப்படியே கிடக்குது இந்த சக்கையில்.
ஈரோட்டில் இருக்கிற முதல் மரச்செக்கு கரும்பு பாலுங்கிறதுனால மக்களுடைய கூட்டம் இதுக்கு நல்ல ஆதரவு இருக்குது. காரணம் என்னென்னா இது ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. இதில் வந்து பார்த்திங்கன்னா மாடுகளுக்கு எந்த வேலை பளுவும் கிடையாது. மாடு பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு ஃப்ரீயாக இதில் சுற்றிக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். இப்படி பண்ணுறதுனால நம்ம நாட்டு மாடையும் காப்பாற்றின மாதிரி ஆச்சு, நம்ம பாரம்பரியத்தையும் காப்பாற்றின மாதிரி ஆச்சு. நமக்கு செலவு கம்மி, லாபம் இதில் அதிகம். இருக்கிற சாரை மட்டும்தான் பிரத்யேகமாக பிழியுது. சக்கையில் இருக்க வேண்டியதெல்லாமே சக்கையில் தான் இருக்குது. இதுதான் இந்த மரச்செக்குடைய வாகை மரச்செக்கு கரும்பு பால் தொழில் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற நண்பர்கள் கண்டிப்பாக ஆரம்பிங்க. இப்படி பண்ணும்போது மட்டும்தான் நம்ம ஊரில் இருக்கிற நாட்டினங்கள் பாதுகாப்பு. இந்த செக் அடிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் இருக்கிற ஆசாரிங்களே அடித்து கொடுத்துருவாங்க. மாடு வாங்குறதுன்னு பார்த்திங்கன்னா நம்ம ஊருக்கு பக்கத்தில் இருக்க சந்தைகளில் போனீங்கன்னா இது மாதிரி வேலை பழக்கின மாடுகளை இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மரச்செக்கு கரும்புச்சாறு வந்து பார்த்தோம்னா ஒரு டம்ளர் 15 ரூபா அப்படிங்கிற ரேட்டு கொடுக்குறாங்க. ஒரு நாளைக்கு எத்தனை டம்ளர் விற்கிறோங்கிறதே எங்களுக்கு தெரியல, அந்தளவுக்கு நல்லா போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிறாங்க. இந்த தொழில் ஆரம்பிக்கணுன்ற நண்பர்கள் கண்டிப்பாக ஆரம்பிங்க, நல்ல லாபம் கிடைக்கும். இந்த செக்கு எங்கே போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா Erode லேருந்து பெருந்துறை செல்கிற சாலையில் வலது பக்கமாக Thangam Nagar அப்படிங்கிற இடத்துல போட்டிருக்காங்க. நண்பர்கள் அந்த பக்கம் போனால் கண்டிப்பாக பாருங்கள். காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு விருப்பம் ஒரு லைக் தெரிவிங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டாக பதிவு பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் எங்களோட முகநூல் பக்கத்துக்கு ஒரு விருப்பம் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.